கவிஞர் ஏகாதசி எழுதி நான் பாடி வெட்டமைத்து பாடிய அந்த படத்தோயத்தை போல தொட்டி கட்டி தூங்க தூரிகட்டி ஆட அப்பனுக்கு தலதோ வட்ட பத்தாலே செத்தாலோ என்ன கொத்த வேணும் சேன அந்த ஆகாயத்த போல சேன அந்த ஆகாயத்தை போல குட்டிக புல கட்டி கிட்ட நீச்சல் பழகியதோ செலதானே சொலதானே இருந்த ரவி புலனா படுத்து கிடந்ததோ செலதானே வன்னப்பூச்சோலதான

சத்தே <laughs> அந்த <laughs> கட்டி பழகியது ஆடு கட்டி நேற்றது ஜெயல தானே பொன்னப்பூலதாதே இரட்டை இலவசியாகும் இலத்துள்ள கொடையாகவும் ஜெயலலானே பொன்ன பூச்சோளதானே கட்டி பழகியது ஆடு கட்டி நேற்றதும் வெட்டிக்குள்ள மடித்து வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட நிறங்களுக்கு கட்டு ஒரு கூட எவ்வளவான வாங்கலாம் ஒரு வாங்கிட்டு புத்தகமாக ஏன்னா அதுதான் புத்தக கடையை போட்டு உட்காந்துருக்கக்கூடிய பதிப்பகத்தாரர்களுக்கு புத்தக கடைக்காரங்களுக்கு நம்மளுக்காக நம்மளை நோக்கி வந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்மளுக்கு அதை விட உதவியாக இருக்கும் அப்படின்னு தெரிவித்து அடுத்ததாக நீங்க எல்லாமே கேட்டு இந்த பாட்டு கவிஞர் ஏகாதசி எழுதி நான் மெட்டமைத்து பாடி இந்த பாடம் அதே அளவிற்கு மட்டும் முக்கியம் என்பதை உணர்த்திய பாடம் இது இன்று போட்டாலும் பல லட்சக்கணக்கான பார்வையாளர்களை சென்றடைந்த பாட்டு இது ஒரு பாடலுக்கு வரிகளை செம்பருத்தி பூவாட்டம் பாட்டப்பட்ட அற்புதமான